ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம எப்பவும் போல் வெற்றிலை தீபம் போட்டுடலாம். இது வந்து பத்தாவது வாரம். நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அந்த விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே சங்கல்பம் பண்ணிட்டு தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் நான் வேல்மாறல் படிக்க. இது வந்து பத்தாவது வாரம். இன்றைக்கி பூஜை வந்து பத்தாவது வாரம் தான் பார்க்க போகிறீங்க. போன வாரம் ஒம்ப ஒன்பதாவது வாரம் நம்ம செஞ்சோம். இந்த வாரம் என்னென்னா எப்பவும் போல் பூஜையை முடிச்சுட்டு நான் வந்து கோவிலுக்கு போகணும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி போகலை. இந்த வீடியோ வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி நான் போகலை. ஏன்னா எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பர்த்டே வந்தது. அன்றைக்கி வந்து முருகரை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அர்ச்சனை பண்ணிவிட்டு மாலை வாங்கி சாத்திட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டில் எப்பவும் வருஷத்தில் ஒரு அஞ்சு நாள், எந்தெந்த நாள்னால் எல்லாரோட பர்த்டே ப்ளஸ் ஒரு கல்யாண நாள், அதாவது எங்களோட வெட்டிங் டே, அந்த அஞ்சு நாள் மட்டும் நாங்கள் முருகரை பார்க்காத எந்த கோவிலுக்கு போனாலும் அன்றைக்கி கண்டிப்பாக முருகரை பார்த்துடுவோம். ஒரு மாலை சாத்திட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோம். வடபழனி முருகர் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து அங்கே தான் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால் நாங்கள் எப்போவும் அந்த அஞ்சு நாள் வந்து கண்டிப்பாக ஃப்ளட்டு வரும்போதும் சரி, எப்படியோ ஒன்று ஃப்ளட்டு வரும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு பர்த்டே வரும் டிசம்பரில், அப்பயும் விடாமல் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து ஆரம்பித்தோம்னாக்கா அந்த கடவுளே வந்து நம்மளை மிஸ் பண்ண விட மாட்டார். அதை வச்சு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு தடவை கூட நாங்கள் மிஸ் ஆனதே கிடையாது. இத்தனைக்கும் பொம்பளை பசங்க தான் வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் அவங்க பர்த்டே அப்போது கண்டிப்பாக எந்த ஒரு மந்த்லி ப்ராப்ளம் எதுவும் வராமல் நாங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். இதுதான் இத்தனை வருஷமாக நடந்துகிட்ருக்கு. நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு சந்தோஷமாக இருக்குன்னா அந்த கோவிலுக்கு தொடர்ந்து போங்க. கண்டிப்பாக அந்த நாளை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம போயிட்டு வரும்போது அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம் அந்த வருஷம் முழுக்க இருக்குன்றது எங்களோட நம்பிக்கை. நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெற்றிலை தீபம் போட ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி வந்து வெற்றிலை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. பெரிய பெரிய வெத்தலையே கிடைக்கல. ஏன்னு தெரில. இந்த வெயில் நாள் வந்ததுனால வெத்தலையோட அந்த சைஸ் எல்லாம் குறைஞ்சிடுச்சான்னு தெரியல, சின்ன சைஸ் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக கிடைக்கும். இப்போ பார்த்தா சின்ன சைஸாக கிடைக்குது. உங்கள் சைட்லலாம் எப்படி வெத்தலை விற்கிதுன்றதை சொல்லுங்கள். சைஸ் வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு. அதனால் சின்ன தட்டிலே வச்சுட்டேன் நான். இப்போ இந்த வெற்றிலையில் வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நான் ஒவ்வொரு தடவை மஞ்சளும் வைப்பேன், சேர்ந்து குங்குமம் வைப்பேன். ஒரு ஒரு தடவை குங்குமம் மட்டும் வச்சு விட்ருவேன். ஏன்னா எப்படி நமக்கு எப்பவும் ஒரே மாதிரி செய்கிற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை கொஞ்சம் மாற்றி மாற்றி செஞ்சுருவேன். இப்போ இதில் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு தான் வெற்றிலை தீபம் போடணும். சில பேர் வந்து ஆறு விளக்குலாம் ஏற்றுறாங்க. நான் வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்தே ஒரே ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றுவேன். ஆறு விளக்குலாம் ஏற்றினது கிடையாது. எப்பவும் ஒரே விளக்கு தான். அந்த வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறேன் இல்லையா, அதில் மட்டும்தான் நான் வந்து நெய் தீபம் வந்து அது வந்து பதினாறு வாரம் ஏற்றணும்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமாக ஒவ்வொன்றா அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இப்போ நம்ம தீபம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த அகல் விளக்கில் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் நல்லாவே நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கணும். ஒரு சில விஷயங்கள் நம்மளால் அதை தொடர்ந்து பயன்படுத்த முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து முன்னாடியெல்லாம் கொஞ்சம் இந்த ரெட் கலர், அதாவது சிவப்பு கலர் திரி வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு சில நேரங்களில் அது வாங்கி வைக்க முடியல. அது நீங்கள் பயன்படுத்தினா கூட இன்னும் கொஞ்சம் பலன் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமைனாவே அங்காரகனுக்கு தான் ரொம்ப உகந்த நாள். அங்காரகனுக்கு நம்ம சிவப்பு கலர் திரி போட்டு விளக்கு ஏற்றினோம்னாக்கா ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் நீங்கள் கிடச்சிதுன்னா அந்த மாதிரி சிவப்பு கலர் திரி வாங்கி நெய் தீபம் போடுங்க, இன்னும் நல்லா பாசிட்டிவாக இருக்கும். இப்போ இந்த விளக்கு வந்து நம்ம துவரம்பருப்பு விளக்குன்னு சொல்கிறோம். இப்போ இந்த விளக்கை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கீழே வந்து துவரம்பருப்பு பரப்பிட்டு அதுக்கு மேலே ரெண்டு நெய் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய யூடியூப்பில் ஷார்ட்ஸ் எல்லாம் வருது பாருங்கள், வேலை கிடைக்கணுன்னா இந்த பரிகாரம் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ வருது யூடியூப்பில். ஆனால் நாங்கள் வந்து இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே ஏற்றிட்டு தான் இருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம கணக்கிட முடியாத அளவுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் இது வந்து தொடர்ந்து ஏற்றணும். தொடர்ந்து ஏற்றிட்டு வரும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி துவரம் பருப்பு வந்து அந்த நெய் தீபத்தில் போட்டு ஏற்றுங்க அகலில், உண்மையிலே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ நம்ம கீழே துவரம் பருப்பு பரப்பிட்டு அது மேலே ஏற்றினோம்னாக்கா நமக்கு அந்தளவுக்கு அது அந்த நெய் அந்த விளக்கு எரிஞ்சு அதோட சூடு வந்து அந்த துவரம் பருப்பில் படும்போது தான் ஒரு வாசனை வரும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நெய் விளக்கில் வந்து நீங்கள் துவரம் பருப்பு போட்டு ஏற்றுனீங்கன்னா அந்த நெய் வந்து உருகும் போது அந்த துவரம் பருப்புமே அந்த நெய்யில் வந்து நல்லா ஒரு உள்ளே நல்லா அப்சர்வ் பண்ணி அந்த சூட்டுக்கு வந்து ஒரு வாசனை வரும். அந்த வாசனையே வந்து நமக்கு ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதனுடைய பலன் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நமக்கு வந்து நிறைய கடன் இருக்குது அப்படின்னா இந்த அங்காரகனுக்கு இந்த நெய் தீபம், இந்த துவரம்பருப்பு நெய் தீபம் போட்டிங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதாவது தேவையில்லாத நம்ம கடன் வாங்கி மாட்டிக்கிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். யாருமே கடன் இல்லாத இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் அது அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பாமர மக்களுக்கு வந்து அது சொல்ல முடியாது. நான் வந்து கடனே இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நிச்சயம் ஏதாவது யாருக்காவது கடன் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த விளக்கு வந்து அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த விளக்கு ஏற்றுறதுனால. நான் ஒவ்வொரு தடவை ஒரு ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன் இந்த விளக்குக்கு. அதாவது ஞாபகம் வரும்போது தான் சொல்ல முடியும். ஏன்னா அது இந்த வீடியோ பேசும்போது என்ன தோணுதோ அதை தான் பேசுவேன். நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டுலாம் பேசுகிறதில்ல. எனக்கு வந்து அந்த மாதிரி பழக்கமும் கிடையாது. நோட் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் இது எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு அதெல்லாம் எனக்கு வரவே வராது. எனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பேசி முடிச்சிடுறது தான் என்னோடய இந்த யூடியூப் சேனலில் நான் செஞ்சுருக்கிறது. எதுவும் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிற ஐடியாவே கிடையாது. இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ வந்துட்டு லென்த்தாக போகாது, சீக்கிரமே முடிஞ்சிடும்.
இப்போ நம்ம வந்து போன வாரம் வந்து வெற்றிலை தீபம் வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போது நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வேல்மாறல் படிக்க படிக்க நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது படிப்படியாக அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மை தான் அந்த சிஸ்டர் சொல்கிற மாதிரி. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம எடுத்த உடனே எந்த கடவுளும் இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறதில்ல. நமக்கு எந்த அளவுக்கு பொறுமை இருக்குது, எந்த அளவுக்கு அதை முயற்சிக்கிறோம், எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப விரும்பி அந்த விஷயத்தை செய்ய செய்ய தான் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிடும். நானும் அந்த நம்பிக்கையில் தான் அந்த வெற்றிலை தீபம் வந்து வேல்மாறலும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த பூஜை எப்போ முடியுதோ அப்போ வந்து எனக்கு அதுக்குள்ளே அந்த விஷயமும் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இந்த பூஜை வந்து வேல்மாறல் படிக்கிறத நிறுத்துறதா இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அந்த சிஸ்டரும் சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து படிக்க படிக்க நமக்கு படிப்படியாக மாற்றங்கள் வரும்ன்றது அவங்களும் சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அதே நம்பிக்கை தான் இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவும் போல் எல்லோரும் எல்லோரும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, thank you.